அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகின்றன ஏனென்றால் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜீவனஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார் மிக விரைவில் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் சனி வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கப் போகின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன எனவே அனைத்து ராசியிலும் அதீத கவனமும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ராசியாக கடகராசி பார்க்கப்படுகிறது ஆனால் நிஜ கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் நிஜ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது சாதகமாக இருப்பதால் பல தடைகள் நிச்சயமாக தசாப்திகள் வலுவாக இருந்தால் கடகராசிக்காரர்களுக்கு அகழ்வதற்கு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உலகின் எந்த இருந்தாலும் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தில் செவ்வாய் ஊற்றம் பெறுகிறார் சூரியன் சனியுடன் இணைகிறார் சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய நான்கு கிரகநிலைகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை குரு தனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளில் மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக நிகழப்போகிறது ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் அவர் தனது பகைவீடாக கருதக்கூடிய நுழைய இருக்கிற நாளில் அவர் உள்ளே நுழைய இருக்கிறார் ரிசபராசிக்குள் எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் வாய்ப்பு உருவாகிறது ஒன்று உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க அவர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி அயுல் இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்னிவித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் தங்களுக்கு கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பாருங்கள் அழைக்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பயங்கள் அச்சங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது பிப்ரவரி நான்காம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுகிற செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிக வலுவாக அவரது மைந்தனாக சனியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் சூரியனுடன் சனி இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் சனி வலுவாக ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்றால் இந்த இடத்தில் சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார் சனிதான் ஆளுமையில் செயல்படுவதால் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது பொறுத்த வரைக்கும் பொற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன் சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாதத்தின் துவக்கத்தில் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது எனவே சில நேரங்கள் அதீத மா சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மகர ராசியிலும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற அனைத்தும் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க பிப்ரவரி மாதத்தில் கடக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க மிக விரைவில் அவர் பாவஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைய இருக்கிறார் அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து மகளும் அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் எந்த காரியத்தை தொட்டாலும் அவை அனைத்தும் பொன்னாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறும் என்பதை ஜீவனஸ்தானத்தில் வெற்றியிருக்கக்கூடிய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க இது கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் தடைகள் தாமதங்கள் விலகும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறது ஆனால் அஷ்டமத்தில் வேற்றிருக்கிறார் சனி எதை செய்தாலும் நிதானத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அஷ்டம சனியாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அதே சமயம் அவருடன் இணைந்து இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கப் போகின்றன எனவே எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றை ஒரு முறைக்கு ஒரு தருணமாக அமைகிறது எதை முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது நெல் கிரகமாக உள்ள ராகு ஒன்பதாம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிப்பது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்ற ஒரு தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன எனவே நிச்சயமாக பல தடைகள் அகலும் எதிர்பார்ப்புகளை சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனும் இந்த மாதம் முழுவதும் பல தடைகளை நீக்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் புதிய வாய்ப்புகளையும் பூர்த்தி செய்கிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்